விடாமுயற்சி படத்தோட கதை வந்துட்டு ஹீரோவோட பொண்டாட்டியை காணோம், அவங்கள எப்படி தேடி கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்றது தான். டேய் என்னடா இப்படி சொல்கிற அப்படின்னு சண்டைக்கு வந்துடாதீங்க, சத்தியமாக அதான் கதை. ஏன்னா வந்து பிரேக் டவுன் அப்படின்ற ஒரு ஹாலிவுட் படம் 1990s வந்த ஒரு ஹாலிவுட் படத்தோட ரீமேக் தான் வந்து விடாமுயற்சி கதை. அதாவது வந்து ஒரு ஆள் இல்லாத ஒரு ஏதோ ஒரு நேஷ்னல் ஹைவே, அந்த டெசர்ட் மாதிரி ஒரு இடத்துல வந்துட்டு ரெண்டு கப்பல், ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் போகும்போது அந்த ஒய்ஃப் அவங்கள வந்து யாரோ வந்து கடத்திட்டு போயிடுவாங்க. ஸோ வந்து அவங்க யார் கடத்திட்டு போனா எப்படி அப்படின்னு சொல்லி ஒரு லாரி டிரைவரை வச்சு அப்புறம் அதுக்கடுத்துன்னு கண்டுபிடிச்சி போயிட்டு ஒரு ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி ஒரு இடத்துல வந்து அவங்கள அடைச்சி வச்சுருப்பாங்க, ஒரு சைக்கோ வில்லன் மாதிரி. ஸோ அவங்க கிட்டேருந்து காப்பாற்றிட்டு வருவாங்க. இதுதான் கதையே. நான் சொல்கிறேன் கேளு, அதான் இதான் முடிச்சிட்டேன் முக்கால்வாசி. கிளைமேக்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னா வந்துட்டு அவங்க வந்து கடத்திட்டு வராங்கல்ல அந்த ஃபார்ம் ஹவுஸ்லேருந்து கடத்திட்டு வரும்போது அந்த வில்லனும் வந்து ரொம்ப கன்லாம் எடுத்துகிட்டு வில்லன்னு அப்புறம் அவங்க ஃபேமிலியாக பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். வில்லன்னு அவனுக்கு ஒரு இன்னொரு ஒரு அடியாள் இருப்பான். இது ரவுடி மாதிரி இல்லை, ஒரு ஒரு சைக்கோ கும்பல் மாதிரி, இந்த மாதிரி வடநாட்டில் டெசர்ட்டில் அந்த மாதிரி. ஸோ அவன் வந்து வில்லனும் துரத்திட்டே வருவான். ஹீரோவும் ஒய்ஃபும் வந்து தப்பிக்கணும்னு சொல்லி ரொம்ப இது பண்ணுவாங்க. வில்லன் வந்து லாரியில் துரத்திட்டு வருவான். ஆமாம் கரெக்ட். ஸோ லாரியில் துரத்திட்டு வருவான். அப்புறம் வந்துட்டு ஒரு மலை ஓரமாக போகும்போது வந்துட்டு கடைசியாக ஏதோ கார் முட்டி லாரி முட்டி கடைசியில் லாரியோடு சேர்ந்து வில்லனுக்கு வந்து லாரிலேருந்து விழுந்துருவான் ஃபஸ்ட்டு. அப்புறம் லாரி வந்து மேலேருந்து வந்து வில்லன் மேலே விழுந்துரும், செத்துருவான். இதுதான் அந்த ஹாலிவுட் படத்தில் இருந்த கதை. ஸோ இதில் கொஞ்சம் கொஞ்சம் தமிழ் ஆடியன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி மாற்றிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த படம் ரொம்ப ஷார்ட்டாக இருக்கும், 1.5 மணி நேரமோ 2 மணி நேரம் தான் அந்த படம். நம்ம தமிழ் ரீமேக்காக நிறைய கொஞ்சம் பேக் ஸ்டோரிலாம் ஆட் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அஜித் ஏன் அந்த ஃபிலிம் சூஸ் பண்ணாருன்னு தெரிய முடியுது, தெரிஞ்சிக்க முடியுது. ஏன்னா வந்து அந்த ஃபிலிம் வந்து ரொம்ப எப்படி இருக்கும் தெரியுமா, ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு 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 ரொம்ப ரியலிஸ்டிக்காக இருக்கும். ஒரு வந்து ஹீரோ ஹாலிவுட் படத்தில் நிறைய படங்கள் பெரிய படங்களில் பார்த்தீங்கன்னா கூட ஹீரோ வந்து ஒரு வேளை செத்துருவானோ ஐயோ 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 அப்படின்னு நம்ம ஒரு இதுலேயே இருக்கும். நம்ம அந்த ஒரு ஸ்டண்ட்டு பண்ணும்போதாக இருக்கட்டும். ஆனால் தமிழ் படத்தில் அந்த ரியாலிட்டி இல்லாததுனால என்ன ஆகுது அப்படின்னா வந்துட்டு, நான் இந்த ஆர்டிஸ்டிக்காக இல்லை அந்த மாதிரி குறை சொல்லலைங்க, ஐயோ கேளுங்க. நான் எப்படி சொல்கிறேன்னா, இப்போ வந்து ஹீரோ எப்படியோ ஹீரோ சாக மாட்டாரியா அப்படின்னு நம்ம பார்ப்போம் அப்படின்ற மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. அந்த தாட் இருக்கக்கூடாது. ஒன்லி சில தமிழ் படங்களில் மட்டும்தான் வந்துட்டு ரொம்ப குறைவான படங்களில் தான் ஹீரோ ஐயோ ஹீரோக்கு எதாவது ஆயிருமோ அப்படின்ற அந்த பயத்தை வந்து நமக்கு கொண்டு வராங்க. பட் முக்கால்வாசி படத்தில் வந்துட்டு அவங்க வந்துட்டு ஹீரோ எப்படியோ சாக மாட்டார்ப்பா அப்படின்னு என்னதான் வந்து 1000 பேர் வந்து கண்ணோட நின்னாலும் வந்து நமக்கு அந்த ஃபீல் கொஞ்சம் கம்மியாக இருக்கும் கரெக்டாக. ஸோ இந்த படத்தில் வந்து அந்த ரியலிஸ்டிக்காக இருக்கும். ஒரு சாதாரண ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு தூரமாக போகிறாங்க. அப்படி போயிட்டு இருக்கும்போது ஒய்ஃபை வந்து எவனோ ஒருத்தன் ஏதோ இவங்க பெட்ரோல் போடும்போது நினைக்கிறேன், இவர் பெட்ரோல் போட்டு வர்றதுக்குள்ளே ஒய்ஃபை வந்து கடத்திட்டு போயிடுவாங்க. அப்போ வந்து எப்படி இந்த மனுஷன் இது பண்ணுவான், போய் காப்பாற்றுவான். அவனுக்கு ஒரு சைக்கோ கும்பலில் கண்ணு வச்சிருக்கானுங்க, அது வச்சிருக்கானுங்க. ஸோ ரொம்ப ரியலிஸ்டிக்காக பயம், நம்மளுக்கு அந்த பயம் வரும், அந்த கேரக்டர் என்ன ஆயிருவோமோ ஐயோ அப்படின்னு. ஸோ அதே மாதிரி இவங்க எடுத்திருப்பாங்க அப்படின்னு நம்புவோம். அதே மாதிரி எடுத்திருந்தா சூப்பர். ஸோ பார்ப்போம். மகிழ் திருமேனி வந்து ஒரு பயங்கரமான டேரக்டர் சொல்கிறாங்க. நான் அவரோட படங்கள் நிறைய பார்த்ததில்லை, மேபி பார்த்துருப்பேன், பட் அது அவரும் எடுத்தது தானே தெரியல. டே மகிழ் திருமேனி படமே பார்க்காம இவ்வளோ நேரம் நீ பேசியான்னு நீங்கள் கேட்கலாம். பட் அஜித் படங்கள் நிறைய பார்த்துருக்கேன். அண்ட் வந்து இந்த ஹாலிவுட் ஃபிலிம்ஸ் பார்த்துருக்கேன். இந்த பிரேக் டவுன் அப்படின்ற படத்தை நான் ஃபுல்லாக பார்த்துருக்கேன்.
So Vidamuyarchi, let's see. பிப்ரவரி தான் வருது கரெக்டாக? பிப்ரவரியா ஜனவரி எண்டா? பிப்ரவரி கரெக்டாக? ஐயோ, விடாமுயற்சிக்கு வெயிட்டிங். நன்றி. ஒரே செகண்ட் இருங்க. பிப்ரவரி, எங்கே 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 விடாமுயற்சி, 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 விடாமுயற்சி. Yes, one second, one second, one second. 2025 போட்டிருக்கு. ரிலீஸ் டேட்டையோ போடுங்கய்யா. Release date, come on guys. Release date February, கரெக்டாக தான் சொல்லியிருக்கேன், February 6. So let's see Vidamuyarchi. நன்றி, வணக்கம்.